சீர்காழி சட்டைநாதர் சுவாமி கோவிலில் மார்கழி மாத பிறப்பு சிறப்பு கோபூஜை வழிபாடு நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தர்மபுரம் ஆதீனத்திற்குட்பட்ட சட்டைநாதர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் திருநிலை நாயகி அம்மன் உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி அருள் பாலித்து வருகிறார். இங்கு மார்கழி மாத பிறப்பையொட்டி சிறப்பு கோபூஜை வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக கொடிமரத்து விநாயகர் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம் மற்றும் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோசாலையிலிருந்து வரவழைக்கப்பட்ட பசுமாடு கன்றுக்கு சிறப்பு வழிபாடு செய்து தீபாராதனை காட்டி கோபூஜை வழிபாடு நடைபெற்றது.
நமஸ்தே தேவியே பிரபு. எல்லாம் வல்ல எம்பெருமானின் கிருபையை முன்னிட்டு இன்று மார்கழி மாதம்.
இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பசுமாட்டிற்கு வாழைப்பழங்கள் மற்றும் அகத்திக்கீரை கொடுத்து வலம் வந்து வணங்கி வழிபட்டனர். இதேபோல் பிரம்மபுரீஸ்வரர் சன்னதி பிரகாரத்தில் அமைந்துள்ள காட்சி கொடுத்த நாயகர் மற்றும் அறுபத்து மூன்று நாயன்மார்களுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. தேவார திருப்பதிகங்கள் பாடி பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வேதா நியூஸ் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.